ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரயில்வே சம்பந்தமான ஒரு பதிவை பார்க்க போறோம். அதுக்காக தான் நான் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நான் Nazareth ரயில்வே ஸ்டேஷன்ல வீடியோ போட்டிருக்கிறதால Nazareth ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் சம்மந்தப்பட்ட பதிவு கிடையாது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரயில்வே ஸ்டேஷனுக்கும் அனைத்து ட்ரெயின்களுக்கும் சம்மந்தப்பட்ட இது பதிவு தான். இப்போ சமீபத்தில் என்ன நடக்குன்னா, நம்ம ட்ரெயின்ல போகும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சதர்ன் ரயில்வேல உள்ள ஊழியர்கள், அதாவது முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள போற ட்ரெயின்ல இருக்கிற ஊழியர்கள் வந்து நிறைய பேர் தமிழ் தெரியாதவங்களா இருக்காங்க. அதனால நிறைய பிரச்சனைகள் வருது. தமிழ் தெரியலனாலும் அட்லீஸ்ட் இங்கிலீஷ் ஃப்ளூயன்சியா தெரிஞ்ச பணியாளர்களை பணி அமர்த்துங்க அப்படின்னு நம்ம கனிமொழி எம்பி அவர்கள் கோரிக்கை கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் தெரிஞ்சா கூட நம்ம வந்து கம்யூனிகேட் பண்றது அவங்களுக்கு புரிஞ்சிடும். அவங்க ஹிந்தி பேசும்போது எல்லாம் வேற மராத்தி லாங்குவேஜஸ் அது வந்து நம்ம தமிழ் தெரிந்தவர்களுக்கு தெரியாது. அடுத்து நம்ம சவுத் சைடில் உள்ளவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. அதனால பலர் இதுல பாதிக்கப்படுறாங்க. அதற்காக நம் தூத்துக்குடி எம்பி கனிமொழி கருணாநிதி அவர்கள் ஒரு அருமையான ஒரு கோரிக்கையை ரயில்வே துறைக்கு வைத்துள்ளார்கள். இது மிகவும் பாராட்டுக்குரியது. ஏன்னா ட்ரெயினில் பொறுத்தவரை ஒரு ஏழையும் வருவான், பெரிய பணக்காரங்களும் வருவாங்க. அது ஒரு சமத்துவமான இடம். எல்லாரும் ட்ரெயினை விரும்புவாங்க. ட்ரெயினில் பயணிக்க அனைவரும் விரும்புவார்கள். ஏன்னா அது வசதியாகவும் இருக்கும், காஸ்ட்டும் கம்மிங்கிறதால நம்ம ட்ரெயினை வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். நம்ம எம்பி கொடுத்த கோரிக்கை வந்து சைடில் வருது, அதை பார்த்துக்கோங்க. வேணா அதை நம்ம வீடியோவை பாஸ் பண்ணி கூட அந்த கோரிக்கையை நீங்கள் பாருங்க. சமீபத்தில் கோயில்பட்டியில் சேர்ந்த பயணிகள் கூட கொஞ்சம் இதை பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. லாங்குவேஜ் புரியாததால் கம்யூனிகேஷன் ப்ராப்ளத்தில் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இதுக்கு ஒரு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இயங்குகிற ட்ரெயின் எல்லாத்துலேயும் தமிழர்கள், அதாவது தமிழ் பேசுகிறவங்க பணியில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ரயில்வே துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுக்கு நம்ம தூத்துக்குடி எம்பி கனிமொழி கருணாநிதி அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அது வந்து உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் இதுல நினைவு கூற விரும்புறேன். என்னன்னா, நம்ம தூத்துக்குடி மாவட்டம் இந்த மழை வெள்ளத்துல எவ்வளவு பாதிக்கப்பட்டுச்சு, எவ்வளவு பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதுல இருந்து ஸ்பீடா ரெக்கவரி ஆயிட்டு வருது. கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரெக்கவரி ஆயிட்டு. எவ்வளவு மழை, ஒன் ஃபிஃப்டி சென்டிமீட்டர் தாண்டி கூட சில இடத்துல மழை பெஞ்சிச்சு. மழை வெள்ளத்துல இருந்து தூத்துக்குடி மீண்டு வந்ததற்கு முக்கிய காரணம் வந்து நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி கனிமொழி கருணாநிதி அவர்கள். அவர்களுக்கு துணையாக நம்ம மீன்வளத்துறை அமைச்சர், கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், அப்புறம் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள், முக்கியமாக தூத்துக்குடி மேயர் நம்ம ஜெகன் பெரியசாமி அவர்கள், அனைவரும் சேர்ந்து இந்த துரிதமான நடவடிக்கையை எடுத்ததால நம்ம தூத்துக்குடி பழைய நிலைமைக்கு திரும்பிட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த தகவல் தெரியாதவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய் பாய். இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.